அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது 2 வாரங்களுக்கு முன்பு திருப்பூரில் மரணமடைந்த ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண் உயிரோடு இருந்திருந்தால் கூட இவரை யாருக்கும் தெரிந்திருக்காது. அவர் இறந்த காரணத்தினால் தமிழர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து விட்டார். இவருக்கு தற்போது சுமார் 28 வயது இருக்கும். திருமணமான சில மாதங்களில் இறந்துவிட்டார். போன மாதம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த ஒரு பெண் திருமணமாகி அமெரிக்கா சென்றார். அவரது கணவருக்கு ஏற்கனவே வேறொரு பெண்ணுடன் திருமணம் ஆகி அமெரிக்காவில் வாழ்கிறார் என அறிந்து திருமணமான 15 நாளில் அந்த பெண் தற்கொலை செய்து இறந்துவிட்டார். அவரை இங்கு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்க இந்த பெண் மட்டும் எப்படி தமிழர்களின் மகளானாள்? ஏனெனில் இவர் இறப்பதற்கு முன்பு இவரே பேசி வெளியிட்ட வாட்ஸ்அப் ஆடியோ முக்கிய காரணமாக இருக்கும். இறப்பதற்கு முன் ஒருவருடைய குரல் எப்படி இருக்கும் என்று இதுவரை நான் கேட்டதில்லை. இந்த ஆடியோவை கேட்டால் இளகிய மனம் கொண்டவர்கள் மனம் உருகாமல் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு மிகவும் உருக்கமாக உள்ளது. ஒவ்வொரு வார்த்தையின் வேதனைகளையும் நம்மை விட இந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களே உணர்வார்கள். வசதி இல்லை என பெண்கள் வருத்தப்படுவார்கள். சிலர் அழகு இல்லை என வருத்தப்படுவார்கள். ஆனால் இரண்டும் இருந்தும் இப்படி வருத்தப்பட்டாயே பெண்ணே, எங்கிருந்தாலும் உன் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த பிறப்பிலாவது இதே பெற்றோர்களுக்கு நீ மகளாக பிறந்து போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பெற்றோர்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பாயாம்மா. இந்த பெண்ணின் மரணத்திற்கு ஜோதிட ரீதியான காரணத்தை ஜோதிடர்களும் ஜோதிட மாணவர்களும் ஜோதிட அன்பர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் இந்த பதிவை வெளியிடுகிறேன். வியாபார நோக்கத்திலோ அல்லது யாரையும் புண்படுத்தும் நோக்கத்திலோ இந்த பதிவை நான் வெளியிடவில்லை. இந்த பெண் போன்று இளமையில் இறந்தவர்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு முன்னர் ஜாதகம் கணித்தது சரியா என்பதை ஏதேனும் ஒரு அளவுகோலை வைத்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் எடுத்த முறையை இனி பார்ப்போம். ஒருவரது ஜாதகம் சரியா லக்னம் சரியா என்பதை உறுதி செய்வதற்காக சிஆர்பி மெத்தேடில் திருமண நாள் கண்டறிய உள்ள உபாயம் என்ன என்பதை முதலில் அறிந்து கொண்டு அதன் பிறகு இந்த ஜாதக ஆய்வை மேற்கொள்வோம். திருமணம் நடைபெறும் காலம் கண்டறிய விதிகள்.
ஜனன கால ஜாதகத்தின் 7ஆம் வீட்டுக்கு அல்லது 7ஆம் வீட்டு அதிபதிக்கு கீழ்கண்ட கோச்சார கிரகங்களின் தொடர்பு வேண்டும். 1. சனியின் தொடர்பு. 2. குருவின் தொடர்பு. 3. செவ்வாயின் தொடர்பு. 4. சுக்கிரனின் தொடர்பு. 5. சந்திரனின் தொடர்பு. இந்த 5 கிரகங்களின், அதாவது கோச்சார கிரகங்களின் தொடர்பானது ஜாதகருடைய லக்னத்தில் இருந்து 7ஆம் வீட்டிற்கு அல்லது 7ஆம் வீட்டு அதிபதிக்கு வரும் காலத்தில் திருமணம் நடைபெறும் என்பதை ஆய்வு மூலமாக கண்டறிந்துள்ளேன். இந்த விதிகள் திருப்பூரில் 2 வாரங்களுக்கு முன்பு மரணமான பெண்ணின் ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை உறுதி செய்த பின்னர் மரணத்திற்கான காரணத்தை ஆய்வு செய்வோம். இப்போ இங்கே பாருங்க, இங்கே எல்லோ கலருக்கு கீழே இருக்கிறது அந்த பெண்ணினுடைய பிறப்பு கால ஜாதகம். இவர் பிறந்தது மீன லக்னம். 2ஆம் இடத்துல சந்திரன் சனி இருக்கு. 5ஆம் இடத்துல செவ்வாய் மாந்தி இருக்கு. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ராகு இருக்கு. 12ஆம் இடத்துல குருவும் கேதுவும் இணைந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு திருமணமாகி சுமார் 3 மாதங்கள் இருக்கும். அவருடைய திருமண தேதி இங்கே காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த தேதியில கோச்சார கிரகங்கள் எப்படி இருந்தது என்பது இந்த சார்ட்டில் நம்ம பார்க்குறோம். அதாவது மீனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு இருக்கு. ரிஷபத்தில் குருவும் மாந்தியும் இருக்காங்க. கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகம் சரியான செக் பண்ணுறதுக்காகத்தான் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும் நாளன்று லக்னத்திற்கு 7ஆம் இடமான இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை லக்னத்திற்கு 7ஆம் இடமான கன்னிக்கு அல்லது கன்னியின் அதிபதியான புதனுக்கு 5 முக்கியமான கோச்சார கிரகங்களின் தொடர்பு வர வேண்டும். அப்படி அந்த கோச்சார கிரகங்களின் தொடர்பு வரும் பொழுது திருமணம் நடைபெற்றிருக்கும் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். அப்படி உறுதி செய்வது எதற்காக என்றால் இந்த ஜாதகருடைய லக்னம் சரியா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவே இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். இப்போ பாருங்க, ஜாதகர் பிறந்தது மீன லக்னம். லக்னத்திற்கு 7ஆம் இடம் கன்னி. இந்த கன்னியை கோச்சார கிரகங்கள் உள்ள கட்டத்தில் கன்னியில் 7ஆம் இடமாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த இடத்திற்கு முக்கியமான 5 கிரகங்களின் தொடர்பு வருகிறதா என ஒவ்வொன்றாக பார்ப்போம். மீனத்தில் சனி உள்ளது. இது இந்த திருமண தேதியன்று உள்ள கிரக நிலைகள் என்பதை மீண்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீனத்தில் சனி உள்ளது. இந்த சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக பிறப்புகால ஜாதகத்தின் ஏழாம் இடத்தை பார்க்கிறது. அடுத்தது ரிஷபத்தில் உள்ள குரு ஐந்தாம் பார்வை மூலமாக கன்னியை பார்க்கிறது. அடுத்தது செவ்வாய், கடகத்தில் செவ்வாய் உள்ளது. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். அப்போ செவ்வாய்க்கும் கன்னிக்கும் தொடர்பு ஏற்படவில்லை. சிஆர்வி மெத்தடில் ஒரு ரூல் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்க வேண்டும். அந்த விதத்தில் இங்கே பாருங்க, மீனத்தில் சனி இருக்குது. அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி. கடகத்தில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். பூரட்டாதி மற்றும் புனர்பூசம் இரண்டுமே குருவினுடைய நட்சத்திரம். அதனால் கடக ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிற செவ்வாயை டிரான்ஸ்ஃபர் பண்ணி மீனம் ராசியில் சனி இருக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இடம் மாற்றி வைத்து பார்க்க வேண்டும். அதனால தான் இங்கே செவ்வாயை மார்க் பண்ணி ப்ளூ கலரில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். இப்படி இடம் மாறின செவ்வாய் தனது ஏழாம் பார்வை மூலமாக பிறப்புகால ஜாதகத்தின் ஏழாம் இடமான கன்னியை பார்க்குது. இப்படி 3 கிரகங்களுடைய தொடர்பு வந்திருக்கு. அடுத்தது சுக்கிரனுடைய தொடர்பு. சுக்கிரன் எங்கே இருக்கு? மீன ராசியில இருக்கு. மீன ராசியில இருக்கிற சுக்கிரன் தனது ஏழாம் பார்வை மூலமாக கன்னியை பார்க்குது. அடுத்தது முக்கியமானது சந்திரன். அந்த சந்திரன் திருமண நாளன்று எங்க இருக்குன்னு பாருங்க. மீன லக்னத்துல பிறந்திருக்காங்க. லக்னத்திற்கு ஏழாம் இடமான கன்னியில கோச்சாரத்தில் இங்கே பாருங்க, கன்னியில டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் இந்த முக்கியமான 5 கிரகங்களை, அதாவது சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், இதை வந்து கிரீன் கலர் சர்க்கிள் போட்டு காட்டியிருக்கேன். அப்போ இந்த 5 கிரகங்களுடைய தொடர்பு ஏழாம் வீட்டிற்கு வந்திருக்குது அப்படின்னா இந்த ஜாதகர் பிறந்தது மீன லக்னம் என்பது உறுதி செய்து கொள்கிறோம். இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னு பாருங்கள், இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது எல்லா கிரகங்களுமே ராகு கேதுவுக்கு இடையில் உள்ளன. அதாவது ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில கிரகங்கள் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் கிரகங்கள் இல்லை. இதே போல் இங்கே கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், திருமண நாளன்று ராகு கேதுவுக்கு இடையில தான் எல்லா கிரகங்களும் இருக்குது, ஒரு பக்கத்தில் கிரகங்களே இல்லை. இதை வந்து ஒரு குறிப்பாக நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போது இந்த ஜாதகத்தில் லக்னம் கரெக்டு அப்படின்னு உறுதி செய்த பிறகு இவர் இறந்ததற்கான ஜோதிட காரணங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து அந்த பெண்ணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் அற்பாயுளில் இந்த ஜாதகி இறப்பதற்கான காரணங்களை இரண்டு விதங்களாக பிரித்து கொள்வோம். ஒன்று மேலோட்டமான காரணம், இன்னொன்று ஜோதிட ரீதியான நுணுக்கமான காரணங்கள்.
மேலோட்டமான காரணங்கள் என்னை பொறுத்தவரை 6 காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இந்த ஜாதகி பிறந்திருக்கிறது மேச ராசி, சந்திரன் அமர்ந்தது பரணி நட்சத்திரம். மேச ராசிக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு காரணம். அடுத்தது சந்திரன் சனி இருவரும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அதற்கு ஜோதிட ரீதியாக புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருந்தால், அதாவது திடீரென்று ஒரு முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இயல்பாகவே அமைந்துவிடும். அடுத்தது ராகு சிம்மத்தில் இருக்கு, கேது கும்பத்தில் இருக்கு. இந்த ராகு கேதுக்கு இடையில தான் அனைத்து கிரகங்களும் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிம்ம ராசியில 4 கிரகங்கள் ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் 4 கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எதன் மீதும் ஆழ்ந்த பற்று ஏற்படாது. அதாவது எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். அடுத்தது இந்த ஜாதகர் பிறந்தது மீன லக்னம். லக்னத்திற்கு 8ஆம் இடம் துலாம். இதன் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கு? சிம்ம ராசியில் இருக்கு. இங்க பாருங்க, சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இப்போ 4 கிரகங்கள் ஒன்றா இருக்கும்போது சுக்கிரன் இருக்கின்ற இந்த மகம் நட்சத்திரத்தில் வேறு கிரகம் ஏதாவது இருக்கிறதா என பார்க்க வேண்டும். இங்கே பாருங்க, சுக்கிரன் அமர்ந்தது மகம் 4ஆம் பாதம். அதே மகம் 4ஆம் பாதத்தில் யார் இருக்கா? புதன் இருக்கு. அப்போ எப்பவுமே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர பாதத்தில் வேறொரு கிரகம் இருந்தால் அது துன்பத்தை கொடுக்கும். அதே சமயம் அந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திர அந்த கிரகம் அமர்ந்த டிகிரியில், அதாவது சுக்கிரன் 130 டிகிரியில் இருக்கு அப்படின்னா புதன் பாருங்க அதே 130 டிகிரியில் இருக்கு. இது எதற்காக நம்ம இதை எடுக்கிறோம் அப்படின்னா, மீன லக்னத்திற்கு சுக்கிரன் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது அஷ்டமாதிபதி. அதே சமயம் இந்த புதன் இருக்கு இல்லையா, மகம் 4 பாதத்துல இந்த புதன் மீன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. 7 என்பது கணவன், 8 என்பது ஆயுள். அப்ப கணவன் அப்படிங்கிற நிலை ஏற்படும் பொழுது ஆயுளுக்கு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை இது சுட்டி காட்டுகிறது. சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், இது இதுவரை எந்த நூலிலையும் சாஸ்திர நூல்களையும் காண இயலாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகர் பிறந்தது மீன லக்னம். லக்னம் ரேவதி 3ஆம் பாதத்தில் நிற்கிது. அதாவது லக்ன புள்ளி ரேவதி 3ஆம் பாதத்தில் நிற்கிது. இப்போ ரேவதி நட்சத்திரத்தினுடைய வேதை நட்சத்திரம் மகம்.
அந்த மகம் நட்சத்திரத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. புதன் இருக்கு. புதன் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அடுத்தது மகம் 4ல சுக்கிரன் இருக்கு. இது 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதே மகம்ல ராகு இருக்கு. இது 6ஆம் வீட்டில் இருக்கு. அப்போ லக்ன புள்ளி நின்ற ரேவதி நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரத்தில் ராகு, சுக்கிரன், புதன் 3 கிரகம் இருக்கு. வேதை நட்சத்திரத்தில் இந்த மாதிரி கிரகம் அமைந்தால் அது என்ன செய்யும் என்பதை அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது லக்னம் என்பது ஜாதகர், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் அது எந்த ஸ்தானத்திற்கு உரியதோ ஜாதகருக்கு அந்த ஸ்தானம் வெறுப்பை ஏற்படுத்தும் அல்லது தொந்தரவை கொடுக்கும். அந்த விதத்தில் லக்ன புள்ளி அமர்ந்த ரேவதி நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் 7ஆம் வீட்டதிபதி புதன் அமர்ந்த மகம் நட்சத்திரம் ஆகும். அப்போ இது ஒரு வேதை நட்சத்திர தொடர்பு என்ற காரணத்தினால் ஜாதகருக்கு 7ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படும் அனுகூலங்கள் நன்மை பயக்காது. இது ஒன்று. அடுத்தது இதே லக்ன புள்ளி அமர்ந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமான மகத்தில் சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் என்பது இந்த ஜாதகத்திற்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. 8 என்பது ஜோதிடர்களுக்கு அடிப்படையாகவே தெரியும், அஷ்டமஸ்தானாதிபதி என்று. அஷ்டமஸ்தானாதிபதி என்பது ஆயுள் பற்றி கூறும் இடம். அப்போ இந்த ஜாதகருக்கு லக்ன புள்ளி அமர்ந்த ரேவதி நட்சத்திரத்திற்கும் அட்டமாதிபதியான சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரமும் வேதை நட்சத்திரத்தில் உள்ள காரணத்தினால் 8ஆம் இடம் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளது. அப்போ இந்த 6 காரணங்களும் மேலோட்டமான காரணங்கள். இதை கொண்டு ஒருவருடைய மரணத்தை கூற முடியுமா அப்படின்னா இந்த காரணங்கள் மட்டும் ஒருவருடைய அற்பாயுளுக்கு முக்கியமான விஷயமாக கருதக்கூடாது. ஆனாலும் இதை ஒரு பக்கம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ வேற என்ன காரணங்கள்னால இந்த அற்பாயுள் மரணம் நிகழ்கிறது? அப்போ ஒரு மரணம் நிகழணும் அப்படின்னா திசாபுத்தியை பார்க்கணும். இந்த ஜாதகர் இறந்த நாளன்று நடந்த திசை செவ்வாய், நடந்து கொண்டிருந்த புத்தி சனி. ஜோதிடர்களுக்கு அடிப்படையாக ஒரு விஷயம் நன்றாக தெரியும். என்னவென்றால் செவ்வாய் திசையின் சனி புத்தி காலமும் அல்லது சனி திசையின் செவ்வாய் புத்தி காலமும் கடுமையான துன்பங்களை கொடுக்கும். உதாரணத்திற்கு சனி திசை செவ்வாய் புத்தியில் நான் எனது அரசு பணியிலிருந்து தன் விருப்ப ஓய்வு பெற்றேன்.
இதுபோல யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் திசையின் சனி புத்தி காலமும் அல்லது சனி திசையின் செவ்வாய் புத்தி காலமும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அது துன்பத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். அந்த இரண்டு கிரகங்களும் எந்த வீட்டிற்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருந்தாலும் சரியே, துன்பம் கொடுப்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. இந்த செவ்வாய் திசை சனி புத்தி மட்டும் ஒருத்தருக்கு அற்பாயுளை கொடுத்து விடுமா என்றால் இல்லை. ஏன்னா சனி திசை நடக்கும் அனைவருக்குமே செவ்வாய் புத்தி வரும், செவ்வாய் திசை நடக்கும் அனைவருக்குமே சனி புத்தி வரும். அதில் மரணம் சம்பவிக்குமா என்றால் நிகழாது. அப்போ இதையும் தாண்டி வேறு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னா, ஜோதிட அமுதம் பாகம் 2 என்னும் ஜோதிட ஆராய்ச்சி நூலில் கடைசி அத்தியாயத்தில் அற்ப ஆயுளில் இறந்த 22 ஜாதகர்களுடைய ஜாதகம் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் அவர்கள் அற்பாயுளில் மரணமடைய என்ன காரணம், அதற்கான விதிகள் என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த விதிகள் இங்கே பாருங்க, சைடில் இருக்கிற ப்ளூ கலர் பாக்ஸில் மேலிருந்து காட்டியிருக்கேன். மொத்தம் 9 விதிகள் இருக்குது. இந்த 9 விதிகளும் ஒரு ஜாதகத்தில் பொருந்தி வந்து இதுவரை கூறிய மேலோட்டமான காரணங்கள் 6, திசா புத்தி 7, இதனோடு இங்கே காட்டியுள்ள விதிகளும் பொருந்தி வந்தால் அவருக்கு அற்பாயுள் என்பதில் எந்த மாற்றமும் வேண்டியதில்லை. இப்போ இங்கே இருக்கிற ரூல் ஒவ்வொன்றையும் இந்த ஜாதகத்தில் பொருத்தி பார்ப்போம். ரூல் 1, 8க்கு வதை, வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அதாவது 8ஆம் வீட்டு அதிபதி மீன லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கு. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் மகம். இந்த மகம் நட்சத்திரத்திற்கு வதம், வைநாசிகம், வேதை இந்த மூணுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். முதல்ல வதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம், மகம் நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம் விசாகம். அப்ப விசாகம் நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்த்தா இங்க பாருங்க, இல்லை. அடுத்தது 22வது நட்சத்திரம், மகம் நட்சத்திரத்தின் 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அது என்னன்னா ரோகிணி. ரோகிணியில ஏதாவது கிரகம் இருக்கா? ரிஷப ராசியிலேயே எந்த கிரகமும் இல்லை. அப்ப ரோகிணி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்பது உறுதியாகிறது. அதே சமயம் மகம் நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் ரேவதி. அந்த ரேவதியில லக்ன புள்ளி இருக்கு.
அப்போது ஜாதகருடைய லக்ன புள்ளிக்கும் அட்டமாதிபதி அமர்ந்த நட்சத்திரத்திற்கும் வேதை நட்சத்திர தொடர்பு உள்ளது. இது ரூல் 1 பொருந்தி வருதுன்னு தெரியுது. ரூல் 2, 1 8 தொடர்பு. அதாவது லக்னத்திற்கும் எட்டாம் வீட்டு அதிபதிக்கும் தொடர்புன்னு எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, மீன லக்னத்திற்கு அதிபதி குரு எங்க இருக்கு? கும்பத்தில் இருக்கு. கும்பத்தில் இருக்கிற குரு ஏழாம் பார்வை மூலமாக அட்டமாதிபதியான சுக்கிரனை பார்க்குது. அதே குரு ஒன்பதாம் பார்வை மூலமாக எட்டாம் இடத்தை பார்க்கிறது. அப்போ ரூல் 2 பொருந்தி வருகிறது. ரூல் 3, 8 10 தொடர்பு. இங்கே பாருங்க, மீன லக்னத்தினுடைய 10ஆம் வீட்டதிபதி அதே குரு. இந்த குரு எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை பார்க்கிறது. எனவே ரூல் 3 பொருந்தி வருகிறது. அடுத்தது ரூல் 4, 10 1 தொடர்பு. லக்னாதிபதியே 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியானதுனால ரூல் 4 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 5, 3 8 தொடர்பு. மீன லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், எட்டாம் வீட்டுக்கும் அதே சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால 3 8 தொடர்பு பெறுகிறது. ரூல் 6, 8 சூரியன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கு? சிம்ம ராசியில சூரியனோடு நேரடியாகவே தொடர்பு பெற்றிருக்கு. ரூல் 7, 8 சந்திரன் தொடர்பு. மேசத்தில் இருக்கிற சந்திரன் எட்டாம் வீட்டை பார்க்குது. அப்போது எட்டாம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரூல் 8, 8 சனி தொடர்பு. மேசத்தில் இருக்கிற சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக எட்டாம் இடத்தை பார்க்குது. அதனால் ரூல் 8 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 9, 8 ராகு தொடர்பு. மீன லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் சிம்மத்தில் ராகுவோட டைரக்டாக சேர்ந்திருக்கிறதுனால ரூல் 9 பொருந்தி வருகிறது. அப்போ இந்த 9 விதிகளும் இந்த ஜாதகருக்கு பொருந்தி வந்த காரணத்தினால இவர் அற்பாயுளில் மரணமடைந்தார். இந்த 9 விதிகளும் பொருந்தி வரும் காலத்தில் மட்டுமே அற்பாயுள் மரணம் நிகழும். இதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அப்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா வீட்டிற்கு திரும்பி வந்திருக்கலாம், அல்லது வீட்டில் இருப்பவரிடம் இந்த நிகழ்வை சொல்லி இருக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணியிருந்தா இந்த நிகழ்வில் இருந்து இந்த ஜாதகர் தப்பி இருப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இத்தனை கிரக நிலைகள், அதாவது மேலோட்டமான காரணம் 6, செவ்வாய் திசையின் சனி புத்தி 7, இங்கே காட்டப்பட்டுள்ள அற்பாயுள் மரணத்திற்கான விதிகள் 9. இது மட்டுமல்ல, இன்னும் கோச்சார கிரகங்களினுடைய தொடர்பு இந்த மரணத்தோடு நிச்சயம் சம்பந்தப்பட்டுள்ளது. இது போன்ற காரணங்களால் மட்டுமே ஒருவருக்கு 30 அல்லது 32 வயசுக்குள் மரணம் நிகழும் என்பதில் எந்த ஐயமும் தேவையில்லை. இந்த பதிவை வெளியிடுவதன் மூலமாக பிரபஞ்சமாக விளங்கும் இறைவன் யாரோ ஒருவருக்கு யாரோ ஒருவர் மூலமாக ஏதோ செய்தியை அளிக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.